ராஜா மதுரை. எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம்.
ஓகே, மதுரைக்கே ராஜாவா?
ஆமாம், மதுரைக்கே ராஜான்னு சொல்ல முடியாது, எங்கள் வீட்டுக்கு நான் ராஜா.
ஓ, அப்புறம் உங்களுக்கு என்ன வயசாகுது?
ஹலோ, எனக்கு இருபத்தி ஏழு ஆகுது madam.
Twenty seven. Okay, marriage ஆச்சுங்களா?
Twenty four. மேரேஜ் ஆகலை,
ஓகே,
கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக கைப்பழக்கம் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கைப்பழக்கம் பண்ணதுனால. ஹலோ,
எவ்வளோ நாளா கைப்பழக்கம் இருக்கு?
ஒரு மூணு வருஷமா மேடம்.
மூணு வருஷமாவா?
ஆ அதிகமாக கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அதிகமாக அதிகமாக பண்ணனால கொஞ்சம் வெறுப்பு தன்மை தான்.
ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அந்த மாதிரி பண்ணுவீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு டைம் மேடம். இப்போ ஒரு வாரத்துக்கு எப்படி
ஒரு நாளைக்கு ஒரு டைம்,
டெய்லி ஒன்று கொடுங்க.
வாரத்துக்கு வாரத்துக்கு ஒரு ஆமாங்க மேடம்.
டெய்லி ஒன்னு. ஓ, சாப்பிட்ற மாதிரி தூங்குற மாதிரி அது ஒண்ணு ஆட்டோமேட்டிக்கா.
இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியல மேடம். இந்த அது ஒரு ஒரு வருஷமா தான் பண்ணுறேன். மிந்தி வந்து கொஞ்சம் கேப்பிட்டு கேப்பிட்டு தான் பண்ணுவேன்.
ஓகே
இப்போ ஒரு ஒரு வருஷமா ஒரு நாளைக்கு ஒரு டைம் பண்ணுறேன்.
ஓகே.
இப்போ அது அப்படியே சுருங்கிடுச்சு.
படம் நிறைய பார்ப்பாங்களா?
நீளமாக தான் இருக்கு, ஆனால் இப்போ ஆனால் ஒல்லியாக இருக்கு மேடம்.
ஓ
விரைப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கு. எதிர்ச்சி அந்த ஸ்டெம்பர் ஆக மாட்டேங்குது.
ஓ, எந்திரிச்சு நிக்க மாட்டேங்குதா தம்பி?
எதிர்த்து நிற்க மாட்டேங்குது, ஸ்டெம்பர் ஆக மாட்டேங்குது.
ஓ,
அப்பப்போ வருது, எந்திரிக்குது, அப்படியே டக்குன்னு மடங்கிடுது.
படம் ஏதாவது பாப்பீங்களோ என்னமோ?
படமெல்லாம் பார்க்க மாட்டேன் மேடம்.
சரி,
அது இதே கண்ட்ரோல் பண்ண படம் பார்த்தா அதிகமாக மூடாம படம் பார்க்கறதில்ல மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ படம் பார்க்க நிப்பாட்டேன். இந்த கை பக்கம் தான் நிப்பாட்ட முடியல. அதையும் கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நாளாக நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
எவ்வளோ நாளா?
ஆ,
ரொம்ப இதாக சுருங்கிடுச்சு மேடம், ரொம்ப ஒல்லியா இருக்கு. அதான் டாக்டர் ஏதாவது ஒரு சொல்யூஷன் அதுக்கு ஏதாவது.
ஓ சரி, நீங்க இத பத்தி டாக்டர்கிட்ட பேசுங்க.
வணக்கம் ராஜா.
வணக்கம் சார்.
வயசு இருபத்தி ஏழா?
ஆமாங்க சார், வயசு இருபத்தி ஏழு.
ஏன் கல்யாணம் பண்ணிக்கலாமே?
கல்யாணம் வீட்டில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். இன்னும் ஒரு வரன் எதுவும் அமையலை, பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நல்லா ஆள் வெயிட்டா ஸ்மார்ட்டா நல்லா இருப்பீங்களா? அழகா?
ஏதோ சொல்ற மாதிரி இருக்கேன் சார், ரொம்பலாம் இருக்கு சொல்ல முடியாது.
அதான் தம்பி எந்திரிக்கவே இல்லையே, கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறாரு?
இல்ல ஏன் கேக்குறேன் அப்படின்னா, எவ்வளவு நாளா கைப்பழக்கம் பண்ணீங்க?
மூணு வருஷமா சார்.
உடம்புலாம் மெலிஞ்சிச்சா?
ஆமா சார், ரொம்ப ஏதோ ஒதுங்கி.
கண்ணை ஒட்டி போச்சா?
ஆமா சார்.
கண்ணு குழியெல்லாம் விழுந்ததா?
அதெல்லாம் இல்லை சார். அதாவது மூஞ்சி பேசினா நல்லா தான் இருக்கு சார்.
பேசலாம் நல்லா இருக்கு.
பேசினா நல்லா இருக்கு. அது இது அப்படியே சுருங்கிடுச்சு, ரொம்ப ஒல்லியாயிருச்சு. ஆனா விளைச்சா வந்து சார் நல்லா நீளமா இருக்கு. ஆண் உறுப்பு பருமன் இல்லாம ஒல்லியா இருக்கு. ஆனா அப்பப்போ
கைப்பழக்கம் பண்றது வந்து தவறுன்னு தெரியும் இல்லையா? நிறைய சொல்றாங்கல்ல, நிறைய கேள்விப்படுறீங்க, புக்ல படிக்கிறீங்க, இப்ப டிவில பாக்குறீங்க இல்லையா?
கேள்வி கேள்விப்பட்டேன், கேள்விலாம் பட்டுருங்க சார். பட் என்னையே மீறி என்னையே நல்லா தப்புன்னு தெரியுது சார், மனசுக்கு தெரியுது சார். ஆனா என்னையே மீறி வந்தது இந்த தப்பை செய்ய வேண்டியதா இருக்கு.
என்ன வேலை செய்யறீங்க?
நான் வந்து டைல்ஸ் இருக்கு சார், இந்த டைல்ஸ் மார்பிள் கொத்தனார் சார்.
முதல்ல உங்களுக்கு வந்து இந்த உஷ்ணம் இருக்கு இல்லையா, பாடி ஹீட்டு, அதுதான் மெயினா உங்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை.
ஆமாங்க சார்.
அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து ஆண்களுக்கு வந்து உடம்பு ஹீட் ஆகி போச்சுன்னா கண்டிப்பா வந்து விரைப்புத்தன்மை வரும்.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
அந்த ஹீட்டை தணிக்கிறதுக்கு உண்டான வழி முதல்ல பார்க்கணும் நம்ம.
சரிங்க சார்.
ஏன் உடம்பு ஹீட் ஆகுது? என்ன வேலை செய்யறீங்க?
கொத்தனார் வேலை தான் சார் பார்க்குறேன்.
கொத்தனார் வேலை,
டைல்ஸ் கொத்தனார் சார்.
டைல்ஸ் ஓட்டுற வேலை.
ஆமாங்க சார்.
தண்ணி அடிப்பீங்களா?
தண்ணி அந்த எந்த பழக்கமே கிடையாது சார். தண்ணி அடிக்கிறது, சீரட் அடிக்கிறது எந்த பழக்கமும் கிடையாது சார்.
ஆ ம் எந்த பழக்கமும் இல்லை.
கை பழக்கம் ஒன்று கை பழக்கம் ஒன்று தான் சார் என்னோட பிரச்சனை.
சரி, நான் சொல்ற மாதிரி கரெக்டா ஃபாலோ பண்ண அந்த கைப்பழக்கத்தை விடுபடலாம். ஓகேவா?
ஆ சரிங்க சார், கொஞ்சம் சொல்யூஷன் சொல்லுங்க சார்.
அதாவது உங்க உடம்பு வந்து உஷ்ண உடம்பு தானே?
ஆமாங்க சார், உஷ்ண உடம்பு தான் சார். படுக்கும் போதே அப்படி வேக்காடாக இருக்கு.
ஆமா, பாடி ஹீட்னாலதான் உனக்கு என்ன ஆகுதுன்னா நைட் ஆனா வந்து கம் கம்முனே இருக்க மாட்டேன்றாங்க. அதாவது தானாவே வந்து டென்ஷன் ஆயிடும்.
ஆமாங்க. ஆ
நினைப்பு இல்லைன்னா கூட டென்ஷன் வந்துடும்.
எழுது எழுது. ஆ சொல்லுங்க. ஆமாம் சார், தானாகவே வருது.
விடியகால டைம்ல அதிகமா இருக்கா? விடியற் காலை விடி இல்ல இல்ல விடி விடியற் காலைல அதிகமா டென்ஷன் அதிகமா இருக்கான்ற.
ஆமாம் சார். ஆ ஆமாம் சார். டென்த் விடிய காலையில் அதிகமாக இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாகவே அது அந்த அந்த ஃபீலிங் முதல் எந்திரிச்சோடனே எனக்கு உடச்சி நிற்கும் சார். இப்போ எனக்கு அந்த ஸ்டெம்பரே இல்லாமல் சாதாரணமாக இருக்குது. ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியல சார்.
சரி, நான் சொல்ற மாதிரி பண்ணு. இன்னில இருந்து கைப்பழக்கம் பண்ணாத.
ஆ சரிங்க சார், பண்ணல சார்.
இன்னில கைப்பழக்கம் பண்ணாத.
ஆ
நம்ம வந்து இந்த இளநீர் இருக்கு இல்லையா, செவ்விளநீ.
ஆமாம் சார், செவ்வாய்.
அந்த செவ்விளநீ தண்ணி அந்த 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 தண்ணியை விட அதுல உள்ள வழுக்கு இருக்கும் பாருங்க.
ஆமாங்க சார், உள்ள தேங்காய் மாதிரி
ஆஹ் தேங்காய் மாதிரி வழுக்கு இருக்கும். அதாவது தேங்காய் இருக்கக்கூடாது, வழுக்க. அதாவது விந்து எப்படி வருது கெட்டியா, ஆஹ் அது மாதிரி குழ குழனுங்கிற வழுக்கு எடுத்து நீ என்ன பண்ண, பனம் கற்கண்டு இருக்குல்ல,
வழுக்க. ஆமாம், அதே மாதிரி கொல கொல கொலன்னு. ஆ ஆமாங்க சார், பணக்கணக்கு ரெண்டு.
பனம் கற்கண்டு இல்ல பனை வெல்லம், இது என்ன பண்ணி நீ ரெண்டுத்தையும் போட்டு அதுல வந்து மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து கரெக்டா ஒரு பதினோரு நாளைக்கு வெறும் வயிற்றுல சாப்பிடணுவா.
ஆ பணம் வரலாம். சரிங்க சார். மிஸ் பண்ணி. ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார். அந்த கொல கொலன்னு இருக்கிறதையும் அந்த பணக்கணக்கு ஆ ரெண்டு.
பணம் பனை வெல்லத்தையும், ஆமா பனை வெல்லத்தையும் அந்த குழ குழன்னு இருக்கிறதையும் கரெக்டா பதினோரு நாளைக்கு வெறும் வயிற்றுல சாப்பிடணுவா.
சரிங்க சார்.
உனக்கு வந்து அந்த கைப்பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்கு உண்ட எண்ணம் வந்து, அதாவது அதிகமா உஷ்ணம் வராது,
கிருஷ்ணா வராது. சரிங்க சார்.
தானா டென்ஷன் ஆகாது.
சரிங்க சார்.
உடலுறவு கொள்ளும் போது மட்டும்தான் டென்ஷன் வரும். அது மாதிரி இது வந்து சரி பண்ணும் இந்த மருந்து.
சரி சரிங்க சார். பதினோரு நாள்
வழுக்கை வழுக்கை அதாவது இளநீர், செவ்விளநீருடைய வழுக்கை,
வழுக்கு அது உள்ள லைட்டாக கொல கொலன்னு.
அது கூட வந்து பனம் கற்கண்டு சும்மா ஒரு இருபது கிராம் பாஞ்சு கிராம் அந்த அந்த வழுக்கைக்கு தகுந்த மாதிரி.
அது எவ்வளோ சார் போடணும்? சரிங்க சார். ஒரு ஒரு டீ ஒரு டீஸ்பூன் அளவு என்ன சார்?
இல்ல இல்ல டூ ஸ்பூன் அளவு இல்ல, ஒரு கால் டம்ளர் அளவு குடிக்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணா குழ குழன்னு ஆயிடும்.
ஆமாம் சார்.
அப்படியே நல்லா டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி சாப்பிட்டு பாருங்க, தொடர்ந்து உங்க உஷ்ணம் தணிஞ்சிரும்.
ஆ சரிங்க சார்.
நீங்க கை பழக்கமும் மன ரீதியா வந்து கண்ட்ரோல் பண்ணிடுங்க.
கண்ட்ரோல் அதான் சார் ஓரளவுக்கு விட்டுருக்கேன் சார்.
செய்யக்கூடாதுன்னு முடிவு எடுத்துருங்க. கண்டிப்பா உங்க உஷ்ணம் இல்லாத அளவுக்கு உங்களுடைய விந்து வந்து தானா வெளியேறாது.
ஒரு பத்து. சரிங்க சார். பத்து நாள் ஆச்சு சார் இப்போதைக்கு விட்டுட்டு.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம். இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களை நம்பி வரவங்களும் நல்லா இருப்பாங்க.
சரிங்க சார். சார் சரிங்க சார். அது ஒல்லியாக இருக்குது சார். அதுக்கு என்ன சார் வழி?
உடம்பு வெயிட் போடணுமா?
ஆ அந்த இது வெயிட் பண்ணணும் சார். ஒல்லியாக இருக்குது சார்.
சரி, அது ஒரு மருந்து இருக்கு. இந்த நம்ம நாட்டு மருந்து கடையில போனீங்கன்னா தேத்தான் கொட்டை லேகின்னு இருக்கும்.
சேத்தான் கொட்டையிலேயுமா சார்?
ஆமா, தேராத
ஆ ஆ
சார்
உடம்புக்கு
ஆ
ஒரு உடம்பு வெயிட் போடுற சொல்ல சார், தம்பி வெயிட் போடுறத பத்தி சொல்றேன்.
உறுப்பு பெருசாகணுமா?
ஆ அந்த ஆமாம் சார், அந்த இது பெருசான ஒல்லியாக இருக்குது. நெய் அதாவது விறப்பா இருக்குது சார். நல்லா நீளமாக இருக்குது, ஆனால் ஒல்லியாக பருமனாக இருக்குது சார்.
ஓ, அதாவது உறுப்பு வந்து சிறுத்து போச்சு, சின்னதா இருக்கு,
பருமன் இல்லாமல். ஆமாம், சிறுத்து சிறுத்து போச்சு சார், ஒல்லியா இருக்கு.
அது ரொம்ப பெருசா ஆகணுமா?
ஆமாம் சார், நல்லா கனமாகணும், அவ்வளோதான்.
சரி, நம்ம அதாவது மெடிசனே இருக்கு. நம்ம காம சஞ்சீவி தைலம்னு சொல்லி இப்ப நாட்டு மருந்துகளை விற்கிறாங்க, காம சஞ்சீவி தைலன்னு.
காம சஞ்சின் கைலம். ம் சரிங்க சார்.
ஆமா, அதை வாங்கி என்ன பண்ணுங்க, உறுப்புல தடவிக்கிங்க.
ஆ ஆ சரிங்க சார்.
வெத்தலை இருக்கு இல்லையா, அத வயசானவங்க பாட்டி எல்லாம் போடுவாங்க வெத்தலை.
ஆ ஆமாம்.
அந்த வெத்தலையுடைய காம்பை கிள்ளிடுங்க.
ஆ
அந்த ஆயில் மட்டும் தடவிட்டு அந்த உறுப்பு மேல வந்து நீங்க அந்த வெத்தலை போட்டு ரோல் பண்ணிடுங்க.
ஆ சரிங்க சார். அந்த ஆயில் அந்த கரெக்டாக அந்த ம வெத்தலையை சுற்றிடணும்.
ஆஹ் வெத்தலையில இருக்கிற காம்பை கிள்ளிட்டு ரோல் பண்ணிடுங்க அது மேல, உறுப்பு மேல பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, லப்பர் பேண்ட் இருக்கு இல்லையா, ரொம்ப டைட்டா போடாதீங்க.
சரிங்க சார். ஆமாம் சார். ஆ லைட்டாக வரும், நார்மலாக டைட் ஆகாத அளவுக்கு.
ஆமா, நுனியில ஒரு லப்பர் பேண்டு, லாஸ்ட்ல ஒரு லப்பர் பேண்ட் போட்டு அந்த வெத்தலையை போட்டு மூடிடுங்க.
ஆ சரிங்க சார்.
தொடர்ந்து அது மாதிரி நீங்க ஒரு பதினஞ்சு நாள் தடவின்னு வாங்க.
நைட்டு நைட் நைட்டா சார்?
நல்லா உறுப்பு பெருசா நல்லா ஸ்ட்ராங்கா பெருசா நின்றுடும்.
படுக்கும்போது நைட்டு நைட்டா சார் படுக்கும்போது?
ஆமா, படுக்கும் போது தான், பகல்ல செய்ய முடியாது. பகல்ல நீ நடக்க போ வந்து அது உருன்னு வந்துடும்.
ஆ சரிங்க சார்.
நைட்ல படுக்கும் போது செஞ்சுன்னு படுங்க. அதுக்கப்புறம் ஒரு பாஞ்சு நாள் சேர்ந்தா உங்களுக்கு ரிசல்ட் வரும்.
சரி சார். சார் கடைசியாக ஒரு கேள்வி, அது என்ன தைலம் சொன்னீங்க? காம சஞ்சி தைலமா?
ஆமா, காம சஞ்சீவி தைலம், காம சூத்திர தைலம் இப்ப நிறைய தயார் பண்ணி வைக்கிறாங்க.
ஆ சரிங்க. சரி சார், சரி சார். Thank you sir.
இன்னிலிருந்து கை பழக்கம் பண்ணாதீங்க.
சரிங்க சார், thank you sir.
பண்ணீங்கன்னா மறுபடியும் உறுப்பு சின்னதா தான் ஆகும்.
சரிங்க சார், சரிங்க.
ஹலோ,
ஆ சொல்லுங்கள் மேடம்.
சார் சொன்ன மாதிரி அந்த தைலத்தை யூஸ் பண்ணுங்க. இன்னில இருந்து கையை வச்சுட்டு கம்முன்னு இருங்க, ஓகேங்களா?
சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
தைலத்தை தடவும் போது மட்டும் கை வச்சா போதும்.
சரிங்க சார், சரிங்க மேடம், சரிங்க madam.
சரி, ஓகே, thank you.
நன்றி நன்றி Raja.
Thank you.
உண்மையிலேயே அந்த அந்த மாதிரி செஞ்சா
ஆமா, ரொம்ப நாள் வந்து சுய இன்பத்தை அனுபவிக்கும் போது அவருக்கு பாருங்க உறுப்பு சிறுத்து போச்சுன்றாரு. ரெண்டாவது வந்து விரைப்பு தன்மை இல்லைன்றாரு. ஃபியூச்சர்ல வந்து திருமணமானா கண்டிப்பா அவருக்கும் வந்து குழந்தை பாக்கியம் தள்ளி போவோம். பெண்ணுகிட்ட தொடர்பு கொள்ள முடியாது. இப்பயே பாருங்க முடியலன்னு தான் சொல்றாரு, ஃபீல் பண்றாரு. முடியல எனக்கு, சிரித்திருக்கு சிரித்திருக்குன்ற வார்த்தை தான் வருது அவர் வாயில. இது நம்ம சொல்யூஷன் கொடுத்துருக்கோம். அது கரெக்டா அவர் ஃபாலோ பண்ணாருன்னா அவருக்கு பக்காவா ஆண்மகனா இருப்பார்.
நிறைய பேத்துக்கு இந்த ஆஹ் விரைப்பு வர மாட்டேங்குது, உறுப்பு சின்னதா இருக்குங்கிற ப்ராப்ளம் தான் நிறைய பேர் அந்த இது சொல்றதுக்கு காரணம்.
ஆமா, இப்ப நிறைய பேர் ஆண்கள் எல்லாம் கம்முனே இருக்க மாட்டேன்றாங்களே. நிறைய ஆண்களுக்கு பெரும்பாலும் ஆஹ் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பார்த்தா பாதிக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா செக்ஸ் தான். உடல் ரீதியாகவும் அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்கா தான் இருக்கும், டென்ஷனா தான் இருப்பாங்க. எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஒரு மனைவிட்ட படுத்து மனைவியை சந்தோஷப்படுத்த முடியலன்னா ஃபுல்லாவே அன்னைக்கு ஃபுல்லாவே டென்ஷனா தான் இருப்பாரு. அவருக்கு ஒரு மனக்குறையாயிடுது.
இந்த பயத்தினாலேயே
அதால ஆமா, பயத்தினால சில பேருக்கு ஆண்மை குறை உள்ளவங்களும் இருக்காங்க, மனைவியை சந்தோஷப்படுத்த முடியாத நிலையில இருக்காங்க, குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
குழந்தை பிறக்குமா பிறக்காதாங்கிற டவுட்டு
இது மாதிரி தவறு செய்யக்கூடாது. ஆரம்ப கட்டத்திலே டாக்டருங்க அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா நல்லதுக்கு தான். ஒரு அட்வைஸ் பண்றாங்கன்னா எதுக்காகனா நம்ம வந்து இந்த வாலிப பருவத்துல இழக்கக்கூடாததை இழந்துடக்கூடாது.
இழந்துடக்கூடாது,
இழந்துட்டா பின்னால பின்விளைவுகள் நம்ம நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கும்.
பாதிக்கும்.
இப்ப நம்ம பிள்ளை இல்லைன்னா மன வருத்தம் உருவாகும், மனைவியை சந்தோஷப்படுத்தணும்னா மன வருத்தம் வரும். இது மாதிரிலாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் என்னுடைய அட்வைஸ் வந்து பெரும்பாலும் மாஸ்டர்பேஷன் கை பழக்கத்தை அனுபவிக்காதீங்க அப்படின்னு சொல்றது.
ஓகே சார். அதாவது நம்ம இப்போ குழந்தையின்மை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
குழந்தையின்மை விரைப்பு பத்தி பேசுனது. விரைப்பு இல்லைன்னா ஒரு என்ன பண்ண முடியும் ஒரு ஆண்மகன் கேட்டிருந்தீங்க. அதுதான் சொன்னேன், விரைப்பு தன்மை என்பது பெண்களுக்கா?
பெண்கள் பத்தி சொல்லுங்க சார். பெண்களுக்கு.
ஹலோ.